S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் காங்கேயம் நாட்டு மாடோட விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பசு மாடா இல்லாமல் காளை மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்லா பூச்சி காளைக்கும் பயன்படுத்திக்கலாம், இல்லை நம்ம மாறா வண்டி மாட்டுக்கு வேணாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஒரு காங்கேயம் நாட்டு மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. மாட்டை பொறுத்த அளவில் நல்லா துரு துருன்னு வேகமான காளைங்க, நல்லா சூப்பராக இருக்கு. நீங்க மாட்டை வண்டி மாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், பூச்சிக்கு பயன்படுத்திக்கலாம், ரேக்லாக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு காங்கேயம் காளைங்க. மாட்டோட பல் பார்க்கும்போது இப்பதான் பல் விழுந்திருக்கு அப்படின்றாங்க. சரி, நம்ம ரெண்டு பல்லுனே கணக்கு வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான காளைங்க. பூச்சிக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா நல்ல பிரீட்ல லைனேஜ் காளையா பாக்குறீங்க அப்படின்னா இந்த காளையை தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த காளை விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்துல இருந்து மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு. மாடு நல்லா துரு துரு துருன்னு இருக்குங்க. சூப்பரான ஒரு காளைங்க. இப்போதைக்கு அவங்க பூச்சிக்காக தான் பயன்படுத்திட்டு வராங்க. வியாபாரி கிட்ட எல்லாம் மாடு இல்லைங்க, விவசாயி கிட்ட தான் மாடு இருக்கு. அவங்க காட்டிலேயே வளர்ந்த மாடு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டை பொறுத்த அளவுல டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தாங்க. எங்க கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. நீங்க அட்வான்ஸ் அமௌண்ட்டை போட்டு விட்டா போதுங்க. அதே மாதிரி மாட்டுக்கான சுழியெல்லாம் ஸ்தானத்துல கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாட்டுக்கான கொம்பு சீரு, முக அழகு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு. ஒரு காங்கேயம் காளை நல்ல பெருங்காளையா எடுக்கணும் அப்படின்னா தாராளமா இந்த ரெண்டு பல் காளையை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். கொஞ்ச நாளா நல்ல பெருமாடாவும், நீங்க இல்ல உழவுக்கு வேணாலும் ஒத்த மாடு வேணும், ஒரு இள மாடா பாக்குறேன் அப்படின்னாலும் இந்த மாட்டை நீங்க தாராளமா செலக்ட் பண்ணிக்கலாங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரிச்சு இந்த காளையை நீங்க தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பரே வீடியோல கொடுத்துருக்கேன். விவசாய வீட்டுல தாங்க மாடு இருக்கு. நன்றி.